This video sponsored by School of Business Organization Private Limited. Location Tiruvannamalai. This is a digital marketing and service based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் கொய்யாய் பழம் சாப்பிடுவதன் மூலம் நம் உடலுக்கு என்ன நன்மைன்றது இந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். தினமும் ஒரு கொய்யாய் பழம். தினமும் காலையில் ஒரு கொய்யாய் பழம் சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். புரோஸ்டேட் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவும். இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வளிக்கும். உடல் எடையை குறைக்க உதவும். ஓகேங்க, இந்த கொய்யாய் பழத்தில் இன்னும் பல நன்மைகள் உள்ளன. மற்றும் இன்னொரு பயனுள்ள தகவலையும் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் சாப்பிடுவதன் மூலம் என்ன நன்மை என்றது பார்க்கலாம். வாரத்திற்கு 3 முறை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்வதன் மூலம் அடர்த்தியான மற்றும் கருமையான கூந்தல் பெறலாம். மற்றும் இன்னும் பல நன்மைகள் இந்த நெல்லிக்காய் நாம் ஜூஸாகவோ இல்லை கனியாகவோ உண்பதன் மூலம் இன்னும் நிறைய நன்மைகள் பல உள்ளன. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.